வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 10/1/2026 பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்களை பார்த்தரலாம். குழந்தை பிறக்கிறது சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்குதுங்க. அன்னைக்கு ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். சாயங்காலம் 4 மணி வரைக்கும் அது ஓடிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் வரக்கூடிய அமைப்பு. இப்போ ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடியது மேச ராசி சந்திராசிரமமாக அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள் நம்ம எடுத்துட்டோம்னா பூ, ஷ, ந, டா இந்த பெயர் நாமமெல்லாம் தாராளமாக குழந்தைகளுக்கு முதல் எழுத்துக்களாக நீங்கள் வைக்கலாம். அது சம்பந்தப்பட்ட பெயரையும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். திதின்னு பார்த்தோம்னா அன்னைக்கு பிறக்கிறது அஷ்டமி திதிங்க. யோகம்னு பார்த்தோம்னா அரிகண்ட யோகமும், கரணம் பார்த்தீங்கன்னா பாலவ கரணத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆட்சி உச்சம் நீச்ச கிரகங்கள் எதுவுமே அன்னைக்கு இல்லை. பரிவர்த்தனைன்னு பார்க்கும்போது குருவும் புதனும் பரிவர்த்தனை ஆகக்கூடிய அமைப்பு. பஞ்சபட்சின்னு எடுத்தோம்னா காகம் வந்து பஞ்சபட்சி. குபேர புள்ளி பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் 4ஆம் பாதம் துலாம் ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி உத்தரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலையும், துரதிர்ஷ்ட புள்ளி கேட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? ஹஸ்த நட்சத்திரத்துல குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புங்கிறதுனால எடுத்த உடனேயும் தசாநாதன் சந்திரன் தான் தசாபுத்தி நடத்துவார். சந்திர தசை ஒரு 10 வருஷம் நடக்கும். அது பிறப்பு நேரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறையலாங்க. 4 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நட்சத்திரம். சந்திரன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா செவ்வாய் தசாபுத்தி ஒரு 7 வருஷமும், ராகு தசாபுத்தி ஒரு 18 வருஷமும், குரு தசை ஒரு 16 வருஷமும். இந்த தசாபுத்தியெல்லாம் நல்லா இருக்கணும், குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா ஆப்ரேஷன் கீது நீங்க பண்ற மாதிரி இருந்ததுன்னா லக்னங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மகர லக்னம், கும்ப லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம். இந்த முக்கியமா இந்த 4 லக்னத்துல எடுக்காம இருக்கிறது சிறப்புங்க. ஏன்னா ராகு தசை அடுத்து வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா குரு தசைக்கு பாதகமானவர் யாரு அப்படின்னா ரிஷப லக்னமும் துலாம் லக்னம். இந்த 6 லக்னத்துல மட்டும் குழந்தைகளை எடுக்காம இருந்தா சரி, மற்றது பூரா பாதகம் கொடுக்கல அப்படிங்கிற காரணத்தினால நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? சரி, இல்லை அந்த லக்னத்துல குழந்தைகள் பிறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல என்ன மாதிரி பாதிப்புகள் கொடுக்கும் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு இடையில கொஞ்சம் சண்டைகளையும் பிரச்சனைகளையும் பிரிவுகளையும் கொஞ்சம் கொடுக்கலாங்க. இது காரணம் இல்லாம வம்பு வழக்கு பிரச்சனைகள் நமக்கு கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பும் கூட்டிட்டு போயிடும். அது மட்டும் இல்லாம ஊரு விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பையும் வந்து சேரும். கொஞ்சம் கவனமாயிருங்க.
சரிங்களா? ஊரில் கொஞ்சம் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் கொடுக்கும். ஃபோன்னால நிறைய சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்போ, இல்லை ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே பஞ்சம் பிழைக்க போகக்கூடிய அமைப்போ, இது எல்லாத்தையுமே ஏற்படுத்திடலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நமக்கு சிறப்பு. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சுப கடனை மட்டும் வாங்கி வைங்க, அசுப கடனுக்கு போயிடாதீங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட பலன் எப்பயும் சொல்றது. சுப கடன்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது எல்லாமே சுப கடன் தான். இந்த மாதிரி தசாபுத்திகளில் குழந்தை பிறக்கும்போது தாராளமாக நீங்கள் அதை செஞ்சு வச்சிட்டீங்கன்னா பின்னாடி குழந்தைகளுக்கு அது சொத்துக்களாக மாறி உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால முடிஞ்சது என்னன்னா நம்ம குழந்தைகளுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி பண்ணுங்க. நீங்களும் சொத்துக்கள் வாங்கி வச்சீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் ராஜ வாழ்க்கையாக வாழக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் நான் ஒவ்வொரு தடவையும். சரிங்களா? சரி, இந்த ஜாதக ரீதியா அந்த குழந்தை பிறக்கிற நேரத்தை ரீதியா என்னென்ன பலன்கள் வந்து சேருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தலாம். பிள்ளைங்களுக்கு தோல் பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புங்க. ஸ்கின் ப்ராப்ளத்தை கம்பல்சரி கொடுக்குங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா சோல்ட்ரு சம்பந்தப்பட்ட பெயின், முதுகு தண்டுவட பிரச்சனை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஒரு 12 வயசு வரைக்கும் வராது. அது வரைக்கும் வீட்டில் யாரோ ஒருத்தங்களுக்கு அது பாதிப்பு கொடுக்குங்க. தோல் பிரச்சனையோ, நரம்பு பிரச்சனையோ, சில பேர்த்துக்கு காது சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? படிப்பும் கொஞ்சம் தடபடக்கூடிய அமைப்பு. பின்னாடி விருப்பப்பட்டாங்கன்னா அது மாதிரி கல்யாணமும் ஆகாது, விருப்பப்பட்டவங்களோட கல்யாணம் ஆகாத அந்த சூழ்நிலையும். தந்தைக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை, இல்லைன்னா வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாம் தந்தைக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. தந்தை வழி சொத்துக்கள் பின்னாடி பயன்படக்கூடிய அமைப்பு உண்டுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது பிரச்சனை இருந்தாலும் சில சமயம் அவங்களோட வாழ்க்கையில அவங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறத எடுக்கணும். அப்பா நல்ல கோவத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரராக இருப்பார். சரிங்களா? இது ஒரு பெண் பிள்ளையா இருந்தாங்கன்னா அழகுக்கு சொந்தக்காரி, அறிவுக்கு சொந்தக்காரி, தலக்கணம் முடிச்ச பிள்ளை, அவ எடுத்ததுதான் இறுதியான முடிவுனே உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் எடுத்துட்டு போகும். அம்மா கையில கொடுத்து வாங்குற காசு அப்பாவுக்கு பல மடங்கு பெருகக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். அம்மாவுக்கு சில சமயம் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அம்மா சில சமயம் திருப்தியை அடைய மாட்டாங்க, அந்த சூழ்நிலையும் கொடுக்கும். அதையும் நம்ம பார்க்கணும். சரிங்களா? பிள்ளைக்கு இடதுகண் பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பும் பின்னாடி கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பும் வந்து சேரும். குடும்பத்துக்கு பிரம்மகத்தி தோஷம் உண்டு. எவ்வளவு சம்பாரிச்சாலும் தந்தை அதை சொத்துக்களாக மாற்றி வச்சா மட்டும்தான் பயன்படும். பணமாக வச்சிருந்தா அது பயன்படாது. வேண்டாத சங்கடத்தையும் பிரச்சனையும் கொடுத்து அந்த செலவுகளை கொடுத்துரும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? பிள்ளைக்கு நிறைய தண்ணி குடிக்க சொல்லுங்க, பப்பாளி பழம் சாப்பிடணும். இல்லைன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இது கொடுக்கும், மூல நோயின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. சரிங்களா? பல தொழில் பார்க்குற யோகத்தை தந்தைக்கு கொடுக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் அவர் எத்தனை தொழில் செஞ்சாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை தந்தை அனுபவிப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு தொழிலோட நிற்கக்கூடாது. இப்போ இது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா பையன் பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா எப்பயுமே திருப்தி அடையாத பையன் கிடப்பான். அது மட்டும் இல்லாமல் உடல் சோர்வு தன்மை சீக்கிரம் அடைஞ்சிரும். ஊருக்கு உழைக்கிற பையனாக இருப்பான்.
சரிங்களா? தொழிலை பின்னாடி விரும்பக்கூடியவனாகவும் சொந்த தொழில் பண்ணக்கூடியவனாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. நூல் துணி சம்பந்தப்பட்ட வேலை நல்ல லாபம், மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டது லாபம், சில சமயம் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டது லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் வந்து சேரும். பையனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இடதுகண் பார்வை குறைபாட்டு பிரச்சனை கொடுக்கலாம், இல்லைன்னா வெட்டுக்காயம் ஏற்படக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். சரிங்களா? சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல குரு நம்ம ஜாதகத்தில் அவனுக்கு உட்கார்ந்துருக்கும். எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு நாள் முன்னேறிடுவான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இளமை காலம் கொஞ்சம் வறுமையிலையும் 24 வயசுக்கு மேல செல்வ செழிப்பாக வாழக்கூடிய அமைப்பையும் குழந்தைகள் பெறுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க அம்மா கையில் இவனை பொறுத்தளவுக்கு அம்மா கையில் தனலாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அம்மாவுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து சேரும். அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள் பின்னாடி பயன்படக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. அதனால அதுவும் பிரச்சனை இல்லை, பாதகமும் இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்களுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கம்பல்சரி கொடுத்துரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. படிப்பும் பார்த்தீங்கன்னா தடப்படக்கூடிய அமைப்பில் இருக்குது. 8வது வரைக்கும் கஷ்டப்பட்டு சொல்லி சொல்லி தான் படிக்க வைக்கணும். குழந்தை சனிக்கிழமையில பிறக்கிறதுனால இயற்கையிலேயே மந்தத்தன்மைங்கிறது அது மூளையிலேயே இருக்கும், உடம்புலேயும் இருக்கும். அப்படிங்கிறதுனாலையும் படிப்பு கொஞ்சம் தடப்படக்கூடிய அமைப்பு. ஆனால் நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க, அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு சில குழந்தைகளுக்கு தலையில நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. காது வலி சம்பந்தப்பட்டது, சீ சம்பந்தப்பட்டது, காதுல சீ வடிதல் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்கு. சில சமயம் தாய்மாமன் உறவு முறை இருக்காது. அப்படி இருந்தாலும் அது பயன்படாமல் போகும். இல்லைன்னா தாய்மாமனுக்கு ஏதாவது ஒரு விபத்துக்களை இது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் அதனால கவனமாக இருக்கிறது நல்லது. அது சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு நீங்கள் போய்க்கிறதும் சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, குழந்தை பிறக்கிற நேரத்தில் எங்களுக்கு கோச்சாரத்துப்படி ஏதாவது சுப பலன்கள் வந்து சேருமா அப்படிங்கிறது நமக்கு வேணும். சுப பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது புதுசாக வியாபாரம் சம்பந்தப்பட்டதை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், சில சமயம் விபத்துகளை கொடுக்கக்கூடிய அமைப்பும் தந்தைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தந்தை ஏதாவது அரசு சம்பந்தப்பட்ட எக்ஸாம்க்கு இது எழுதுறாங்க அப்படின்னு சொன்னால் நல்ல லாபத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. தாராளமாக எக்ஸாம் எழுதுங்க, உங்களுக்கு அதுக்கு உண்டான லாபம் வந்து சேரும். வண்டி வாகனம் கீது எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக எடுக்கலாம். இல்லை பழைய வண்டிக்கு வேண்டாத மெக்கானிக் செலவு கொஞ்சம் வைக்கும், கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக இதெல்லாம் தான் இருக்கக்கூடிய பலன்கள்ங்க. முக்கியமாக லக்னம்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், துலாம் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம். கிட்டத்தட்ட இந்த 6 லக்னங்களில் மட்டும் நீங்கள் குழந்தைகளை எடுக்க வேண்டாம். ஆப்ரேஷன் இது பண்ணுற மாதிரி இருந்தால். சுபப்பிரசவம் ஆயிட்டாங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அது சம்மந்தப்பட்ட கோயிலோட மண்ணை போய் மிதிங்க. அங்கே ஒன்றும் பரிகாரம்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம். அந்த கோயில்களுக்கு மட்டும் போயிட்டு வாங்க, உங்களுக்கு வேணுங்கிற பலன் வந்து சேரும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். சரிங்களா?
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, இந்த பிறக்கிற குழந்தைகளுக்கு ஒரு நல்ல நேரம் குறிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி, ஏதாவது ஆப்ரேஷன் கீது பண்ணி எடுக்கிறாங்க அவசரத்தில் அப்படின்னாலும், உங்களுக்கு ஒரு நல்ல லக்னங்கள் கீது வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். கீழேயே நம்பர் கொடுக்குறோம், சரிங்களா? நீங்கள் அதுக்கு கம்பல்சரி கூப்பிடுங்க, உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்குங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.